இன்றைக்கி சுண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு வடை மசால் வடை பண்ணிவிட்டு அப்பளம் பொரிக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தேன். சரி, சாதத்தை அரிசி கழுவி வச்சுட்டு சட்டியில் நல்லெண்ணெயை விட்டு நல்லா வடகம் போட்டு, வடகத்துலேயே கருவேப்பிலை இருந்துச்சு, நல்லா பொடி பண்ணி செய்து வச்சிருந்ததுனால கருவேப்பிலை தனியாக போடலை நான். ஸோ நல்லா வடகத்தை நல்லா பொடிச்சு போட்டு பொறுமையாக தாளித்து, ஆக்சுவலாக நிறைய எண்ணெய் ஊற்றினா டக்குன்னு பொரிஞ்சிடும். நான் ரொம்ப ஒரு ஸ்பூன் தான் எண்ணெயை விடுறது இப்போ. அதனால் பொறுமையாக தா தாளிச்சிடும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே சுண்டைக்காவும் போட்டு வதக்கினேன். காரக்குழம்பு சாம்பார் வெங்காயம் தான் போடுவேன், சின்ன வெங்காயம். பட் இன்றைக்கி என்னவோ ஞாபகத்தில் பெரிய வெங்காயம் அரைஞ்சிட்டேன். சரி அப்படியே போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். கூடவே தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு புளியை கரைச்சி அதில் மிளகா பொடியை போட்டு கலந்துக்கிட்டேன். அதாவது சாம்பாருக்கு ரெடி பண்ணி வச்சுருப்பேன்ல, அந்த மிளகா பொடி தான் போட்டேன். ரொம்ப காரம் வேணான்னு. ஆனால் நல்லா இருந்தது குழம்பு. அதில் பருப்பு வெந்தயம்லாம் போட்டு தான் அரைச்சது. ஆனால் நல்லா இருந்துச்சு. அந்த கரைச்சி விட்டதை வெங்காயம் தக்காளி வதக்குனதில் போட்டு நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லி தட்டு போட்டு மூடிட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி தழையை போட்டு ஸ்டவ் ஆஃப் செஞ்சுட்டேன். அடுத்து அப்பளம் பொரிச்சிடலாம். வடைக்கு நான் மாவு அரைச்சேன். கடலை பருப்பு போட்டு, கடலை பருப்பும் பச்சரிசியும் போட்டு அதில் பச்சை மிளகா, வெங்காயம், சோம்பு சோம்பு நல்லா போட்டுப்பேன் நான், நல்லா இருக்கட்டும்னு. கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இஞ்சி பூண்டுலாம் பொடியாக நறுக்கி போட்டேன். இஞ்சியை பூண்டை மட்டும் நசுக்கி போட்டேன். அப்பளம் சுட்ட அதே எண்ணெயில் வடையும் நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. ஆனால் நல்லா இருந்தது வடை, செம்மையாக இருந்தது. சூப்பராக.
கொஞ்சம் கூட எண்ணெயும் இழுக்கலை, மாவு கரெக்டாக ஊறி இருந்துச்சு. அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூட இழுக்கலை. அதான் பிரியாவுக்கு சாப்பாடு போட்டு வச்சுட்டு, பிரியாவுக்கு ஒரே ஹாப்பி, மம்மி நான் நினச்ச மாதிரியே இருக்குது இன்றைக்கி சாப்பாடு. எப்போவுமே சாப்பாடு கொடுத்தா நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு திட்டுவா என்ன, இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை ஏதாச்சும் ஒரு குறை சொல்லுவாள். பட் இன்றைக்கி ரொம்ப நல்லா பிடிச்சிருந்ததுன்னு சாப்பிட்டா. ஃபஸ்ட்டு ஊட்டி விட சொன்னால் அப்புறம் அவளே சாப்பிட்டா. நெய் விட்டுட்டு மேடம்க்கு கொடுத்தேன். மேடம் சாப்பிட ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்புறம் அவளுக்கு சாப்பாடு கட் கட்டலான்னு சொல்லி கட்டிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கும் சாப்பாடு யாரோ ஹோட்டலில் சாப்பிடுவாங்கன்னு சொன்னான். சரி மம்மி கட்டித்தாங்க மம்மின்னு சொன்னேன். சரி அவங்களுக்கும் ஒரு டிஃபன் பாக்ஸில் கட்டிட்டு பிரியாவுக்கும் கட்டிட்டேன். ஃபஸ்ட்டு சும்மா நான் அதெல்லாம் கட்ட முடியாது அப்படிலாம் கிண்டல் பண்ணேன். மம்மி நீங்கள் ரொம்ப மோசம் மம்மி அப்படின்னு. சும்மா சரி குழந்தை கேட்டாங்க, நம்ம ஹோட்டலில் ஊரில் இருந்திருக்காங்க, ஹோட்டல் கேட்டது சரி.
ம். அவ்வளோதான்.